லியோனி அவருடைய முகத்தை காட்டி மூவாயிரத்தி ஐநூறு கோடியை ஆட்டைய போட நினைக்கிறது திமுக அரசு அப்படின்னு சொல்லிட்டு மாரிதாஸ் அவர்கள் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்றத டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இது போல கண்டென்ட்லாம் ரெகுலராக பார்க்கணும்னு நினைச்சிங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிரபலமான அரசியல் விமர்சகர் தான் மாரிதாஸ் அவர்கள். அவர்கள் வந்து நேற்று வெளியிட்ட வீடியோவில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த தமிழ்நாடு பாடநூல் கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கழகம் இருக்குது. அதோட தலைவர் பார்த்தீங்கன்னா லியோனி. அந்த தமிழ்நாடு பாடநூல் கழகத்தை வச்சு திமுக அரசு முந்நூற்றி ஐம்பது கோடியை ஊழல் பண்ண நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. தமிழ்நாடு பாடநூல் கழகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, அந்த பள்ளிகள்லாம் வந்து இலவச புத்தகங்கள் அந்த மாதிரி சில பொருட்கள்லாம் கொடுப்பாங்கல்ல, இதெல்லாம் கொடுக்கறது, இந்த புத்தகங்களை அச்சிடுறது, இந்த போல விஷயங்கள்லாம் செய்யறது இந்த பாடநூல் கழகம், தமிழ்நாடு பாடநூல் கழகம் இருக்கு. ஸோ அதோட தலைவராக வந்து லியோனி அவர்கள் இருக்காரு. ஸோ இப்போ என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, பல ஆயிரம் ஸ்கூல், ஓகேவா, பல ஆயிரம் ஸ்கூல் தேர்ந்தெடுத்திருக்காங்களாம். அதில் வந்து ஸ்மார்ட் போர்டு வைக்க போகிறாங்களாம். அந்த ஸ்மார்ட் போர்டுக்கு வந்து நிதி ஒதுக்கியிருக்காங்க. அதில் வந்து மேக்ஸிமம் எல்லா ஸ்மார்ட் போர்டுலுமே வாங்குறவங்க எல்லாமே பிசி இல்லாமல் தான் வாங்குவாங்களாம். பிசி அப்படின்னா வந்து ஸ்மார்ட் போர்டுனாவே ரொம்ப ஹைடெக்காக இருக்கும். அதில் எழுதலாம், டிஸ்பிளே பண்ணி ஃபோட்டோஸ் காட்டலாம், இன்டர்நெட்டு, க்ளவுட் ஸ்டோரேஜ், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதில் இருக்கும். அது இல்லாமல் அடிஷ்னலாக ஒரு பிசி அதுக்குள்ளேயே வர மாதிரி வாங்க போகிறாங்களாம். மேக்ஸிமம் எல்லோரும் எப்படி வாங்குவாங்க அப்படின்னா, அடிஷ்னலாக ஒரு பிசி வாங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அறுபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரைக்கும் செலவாகுமா அடிஷ்னலாக. ஸோ அதனால் வந்து எல்லாருமே வந்து வெறும் மானிட்டர் மட்டும் வாங்கிட்டு எப்போல்லாம் அவங்களுக்கு தேவைப்படுதோ, எப்போல்லாம் பிசி தேவைப்படுதோ அப்போ வந்து அவங்க சிஸ்டம்ஸ், அதாவது அவங்க வச்சிருக்க சிஸ்டம்ஸை இல்லை லேப்டாப்ஸை வந்து ஹெச்டிஎம்எல் கேபிள் மூலமாக கனெக்ட் பண்ணிப்பாங்களாம். ஆனால் இங்கே ஸ்கூலில் எதுக்கு இந்த இதோட தேவைப்படுது அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மாரிதாஸ் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அதாவது அது தேவை அப்படின்னா வாங்குறீங்கன்னா பரவாயில்ல, அது தேவைப்பட போகிறதே இல்லை, மேக்ஸிமம் நைன்டி நைன் பர்சன்டேஜ் அது தேவைப்பட போகிறதே இல்லை, எதுக்கு தேவையில்லாமல் ஒரு லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா போட்டு வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கிறாரு மாரிதாஸ் அவர்கள். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மாரிதாஸ் கேட்டது சரிதான்ப்பா, எதுக்கு தேவையே இல்லாத ஒரு விஷயத்த ஒரு லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்து, அதுவும் பல ஆயிரங்கள், ஒரு ஒரு போர்டு ரெண்டு போர்டு வாங்குறதுல பல ஆயிரம் போர்டுகள் வாங்க போகிறாங்க, பல ஆயிரம் பள்ளிகளில் நிறுவ போகிறாங்க. ஸோ அப்போ வந்து இதில் பல ஆயிரம் கோடி, ஓகேவா, கோடிக்கணக்கான பணம் வீணாக போகுது. அதனால மாரிதாஸ் கேள்வி கேட்டிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மாரிதாஸ் கேட்டது சரிதான்ப்பா, எதுக்கு இந்த மாதிரி தேவையில்லாத செலவு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? இல்லைப்பா தேவை இருக்குது, அப்படி தான் பண்ணணும், அப்போ தான் கல்வித்தரத்தை உயர்த்த முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படின்ற உங்களோட கருத்தை கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க, நானுமே தெரிஞ்சுக்கிறேன். இது போல் நிறைய அப்டேட்ஸை பார்க்கறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.